அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 11/1/2025 மார்கழி 27 சனிக்கிழமை கூடாரவல்லி நோன்பு. இந்த கூடாரவல்லி நோன்பு உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் தான் ஆண்டாள் நாச்சியார் பெருமாளுடன் கலந்த நாளாக அனுஷ்டிக்கப்படுது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற திருப்பாவை பாடலை பாடி ஆண்டாள் நாச்சியார் தனது விரதத்தை நிறைவு செய்ததாக புராணங்கள்ல கூறப்படுது. இந்த நாள்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் எல்லா பெருமாள் கோவில்லையுமே நடைபெறும். இந்த நாளில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கார அடிசல். இது கேள்விப்பட்டிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, சக்கரை பொங்கல் தான். அதையே நீங்கள் பாலில் வேக வைக்கணும், தண்ணீரில் வேக வைக்காம பாலில் வேக வைக்கணும். இந்த கூடாரவள்ளியை பற்றி ஒரு வரியில் நான் முதல்ல சொல்லிட்டேன். இன்று ஆண்டாள் நாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய கலந்த நாள். இந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கள், உங்கள் கணவன் உங்கள் மேல் பிரியமாக இருக்க, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைய, எதிரி தொல்லை இல்லாமல் இருக்க பெருமாளுக்கு இந்த ஒரு பிரசாதத்தை பூஜை அறையில் சமர்ப்பிங்க. இதை செய்கிற முறை ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க, 4 டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. பால் நல்லா தண்ணியாகவே எடுத்துக்கோங்க. அல்லது 2 டம்ளர் பாலில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு பால் நல்லா பொங்கி வரும்போது இந்த அரிசியை அதில் போடுங்க. வேணா அரிசியை 1-2 மிக்சியில் போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டு கூட போடுங்க, தவறு கிடையாது. போட்டு அது நல்லா வெந்து வரும்போது வெல்லத்தை தட்டி போட்டு கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் குங்குமப்பூ, கொஞ்சம் பச்சை கற்பூரம்லாம் தட்டி அதில் போட்டு நல்லா திகட்ட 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 நெய் ஊற்றி கிண்டி இறக்கி வச்சிங்கன்னா அதான் அக்கார அடிசல். இந்த அக்கார அடிசலோட ஈஸியான செய்முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் நாளை தினம் உங்கள் வீட்டில் சமைச்சு பெருமாளுக்கு வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த நாளை பற்றிய எண்ணற்ற சிறப்புகளை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளுக்கும், ஒவ்வொரு திதிக்கும், ஒவ்வொரு கிழமைக்கும், ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அதை நாம் புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையை கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே வராது. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினமே பிரதோஷமும் அனுஷ்டிக்கப்படுது. பிரதோஷம் பற்றிய நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் என்னும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனல் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கு கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.